தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annammal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மலச்சிக்கலுக்கு இயற்கையான தீர்வு Rajlax capsules. Contact nine six double zero four two six five double zero.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.
சார், நிறைய லவ் ஃபெயிலியர்ஸை சந்திக்கக்கூடிய ராசி எது அப்படின்னா விருச்சிக ராசி தான். லவ் ஃபெயிலியர்ஸ் மட்டும் இல்லை சார், நிறைய உறவுகள் கிட்ட ஏமாற்றப்படக்கூடிய ராசி, அதாவது ஏமாறக்கூடிய ராசி, நிறைய உறவுகளால் ஏமாற்றப்படக்கூடிய ராசியும் viruchigam தான். ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டாம் பாவம், ஓகேங்களா, அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராசி. பொதுவாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இது சபிக்கப்பட்ட ராசி அப்படின்னு விருச்சிகத்தை சொல்லுவாங்க. ஏன்னா சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ராசி, செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ராசி. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா விருச்சிகமாக பிறக்கிறதே ஒரு வரம் அப்படிம்பேன். ஏன்னா அவங்க ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி சார். விருச்சிகத்துக்கு உங்கள் வாழ்க்கை புரியணும். வாழ்க்கை எப்போ அவங்களுக்கு புரியும் அப்படின்னா பல முறை தோல்வியை பார்க்கும்போது தான் ஒரு தோல்விக்கு அவங்க வெகுண்டு எழுவாங்க. உதாரணத்துக்கு இதை நான் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா ஒரு பொண்ணு விருச்சிக ராசி பொண்ணு அப்படின்னா அதுக்கு வந்து செவ்வாய் ஆளுமையாக இருக்கும். செவ்வாய் வந்து நல்லா இருக்கும். செவ்வாய் ஆளுமை பெற்ற ராசி அப்படின்னால இயற்கையாகவே அந்த பொண்ணுக்கு வந்து நல்ல டாமினேட்டிங்கான பொண்ணாக இருக்கும். ஒரு போல்டான பொண்ணாக இருக்கும். ஒரு பிரேவ்னஸ் இருக்கும், இன்டெலிஜென்ஸ் இருக்கும், ஷார்ப்னஸ் இருக்கும், இது எல்லாமே இருக்கும். அப்போ அந்த பொண்ணு வந்து பாருங்க, தோராயமாக ஒரு காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது ஒரு பையனை லவ் பண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபெயிலியர் ஆகிடும், பிரேக்கப் ஆகும். திருப்பி ஒரு செகண்ட் இயர் படிக்கும்போது பண்ணுது அப்படின்னாலும் ஃபெயிலியர் ஆகும். ஸ்கூல் படிக்கும்போது பண்ணாலும் ஃபெயிலியர் ஆகும். இந்த மாதிரி பல ஃபெயிலியர்ஸ் அந்த பொண்ணு என்ன பண்ணும் அப்படின்னா உயர்த்தும். இது எப்படிங்க பாசிபிள் அப்படின்னு கேட்டிங்கன்னா வைரம் தீட்ட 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 தான் வைரம். அந்த மாதிரி viruchigam சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நெகட்டிவும் அவங்க மைண்டில் வந்து ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும். ஏற்படுத்தி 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 ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகும் அப்படின்னா இவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு viruchigam வந்து ஒரு மைண்டில் ஒரு சேலஞ்ச் எடுத்துப்பாங்க. எடுக்கிறாங்க அப்படின்னா தான் அவங்க பெரிய ஆளாவாங்க. இது viruchigam இருபத்தஞ்சு வயசுல எடுத்தாலும் பெரிய ஆளாயிடும், ஐம்பத்தஞ்சு வயசுல எடுத்தாலும் பெரிய ஆளாயிடும். எப்படி எடுக்கிறாங்க அப்படின்றது தான், எவ்வளோ ஃபெயிலியர்ஸ் அவங்க சந்திக்கிறாங்க, அதுதான் அவங்க வாழ்க்கையினோட ஒவ்வொரு தடைக்கல்லும் படிக்கல் அவங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சார், viruchigam ஃபெயிலியர்ஸை கண்டு துவள மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா ஃபெயிலியர் ஆயிட்டாங்க அப்படின்னா அடுத்து வந்து நம்ம சாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். செவ்வாய் டாமினேஷன் அப்படின்றதுனால, செவ்வாய் ஆளுமைன்றதுனால இயற்கையாகவே இவங்களுக்கு அந்த ஆளுமை தன்மை அப்படின்றது இருக்கும். இப்போ இவங்க ஃபெயிலியர்ஸ் லவ் அப்படின்னா மேக்ஸிமம் இவங்களுக்கு ஃபெயிலியர்ஸ் தான் சார். நான் பார்த்த வரைக்கும் viruchigam இப்போ நூறு viruchigam நம்ம ஜாதகம் பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், தொண்ணூற்றி ஒம்பது லவ்ல ஃபெயிலியர் இருக்கும். அது ஒரு என்ன சாபமோ என்ன தெரியாது, தொண்ணூற்றி ஒம்பது பேர் வந்து ஃபெயிலியர் நோக்கி தான் போவாங்க. மிதுனத்தை அவங்க லவ் பண்ணாங்க அப்படின்னா சாலிடாக ஃபெயிலியர் நோக்கி போகும். ஒரு சிலர் அவங்கள கல்யாணம் பண்ணின்னு கஷ்டப்படுறவங்களும் உண்டு. ஒத்து வராதவங்களை கல்யாணம் பண்ணிட்டு இப்போ மிதுனம் மாதிரி பர்சனாலிட்டிஸை லவ் பண்ணுவாங்க, வீட்டெல்லாம் எதிர்த்து கல்யாணம் பண்ணுவாங்க, ஒத்து வராது. ஒத்து வராமல் அந்த லைஃப்பை வந்து அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கவங்களும் உண்டு. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் சார், எந்த அளவுக்கு வீழ்றாங்களோ அந்த அளவுக்கு உயர பறப்பாங்க. இந்த வில்லுல வந்து அம்பை இழுத்து விட்டால் எவ்வளோ தூரம் போய் அது ரீச் ஆகுது, நம்ம டெஸ்டினி அடையும். அதே மாதிரி தான் viruchigam எந்த அளவுக்கு வாழ்க்கையில கஷ்டப்படுறாங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீனிக்ஸ் பறவைகள் மாதிரி. அதாவது சூரியனை பார்த்து ரொம்ப பிடிக்குமா, சூரியன் கிட்ட பறந்து போய் அந்த வெப்பம் தாங்க முடியாமல் எரிஞ்சிடுமா, அந்த சாம்பல்ல இருந்து திருப்பி உயிர் தெழும் அப்படிம்பாங்க. அதுதான் viruchigam. ஸோ இவங்களுக்கு ஃபெயிலியர்ஸ்ல ரொம்ப அல்வா சாப்பிட்ற மாதிரி தாராளமாக நிறைய ஃபெயிலியர்ஸ் வரும்.
இது வந்து லவ்ல மட்டும் இல்லை சார், வாழ்க்கையிலையும் நிறைய தோல்விகளை சந்திப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு தோல்வியும் படிக்கட்டாக இருந்து அதுக்கு மேலே ஏறி போவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இமோஷனல் அட்டாச்மெண்ட் சார். விருச்சிகத்துக்கு வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் நீச்சம் அப்படின்றதுனால நிறைய விருச்சிக ராசிக்கு அம்மான்ற உறவே வந்து பெருசாக நல்லா இருக்காது. சுயஜாதகத்தில் சந்திரன் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ ஒரு விருச்சிக ராசி பொண்ணு வந்து எங்கள் அப்பா போல என்னை வந்து லவ் பண்ணுற பையன் பார்த்துக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. தந்தையை போல அன்பு வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அது பாசிபிலிட்டி இல்லை இல்லைங்களா? அப்போ அங்கே ஏமாற்றம் இருக்கும். இல்லை ஏமாற்றம் இல்லை, அவன் வந்து லவ் பண்ணுறான், சின்சியராக லவ் பண்ணுறான் அப்படின்னா ஆத்மார்த்தமாக லவ் பண்ணுவாங்க. இமோஷ்னலி அட்டாச்சு. நான் வந்து உன் மேலே உயிராக இருக்கேன், ஒன்று நான் உன் கூட சண்டை போட்டு நீ என் மேலே உயிராக இருக்கணும். லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த பையனும் ஒத்துக்கினான், சண்டை போட்டு நீ என் மேலே உயிராக இருக்கணும் அப்படின்னு வந்து நான் உன்னை ப்ளீ கெஞ்சுவேன். இல்லை நான் உன்கிட்ட அழுது நீ என் மேலே உயிராக இருக்கணும் அப்படின்னு கெஞ்சுவேன். இல்லைன்னா காலில் விழுந்து நீ என் மேலே உயிராக இருக்கணும்னு. ஆக மொத்தம் நான் உன் மேலே எந்த அளவுக்கு உயிராக இருக்கணும், நீயும் அந்த மாதிரி என் மேலே உயிராக இருக்கணும், ஓவர் அஃபெக்ஷனேட்டாக இருக்கணும் அப்படின்லாம் எதிர்பார்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் லைஃப்க்கும் விருச்சிகத்துக்கு பெருசாக நல்லபடியாக இருக்கிறது இல்லை சார். நான் பார்த்த வரைக்கும் நூற்றுல தொண்ணூறு பேருக்கு மேரேஜ் லைஃப்பும் பெருசாக நல்லபடியாக இருக்கிறது இல்லை. பட் காம்ப்ரமைசிங்கான லைஃப், காம்ப்ரமைசிங்கான லைஃப்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இதுதான் நம்ம வாழ்க்கை, இப்படி தான் நம்ம வந்து நம்ம செலக்ட் பண்ண வாழ்க்கை, இதுதான் நம்ம வாழ்க்கை, ஓகே நம்ம அடுத்து என்ன பண்ணணும், சாதிக்கணும், சாதிக்கிறதுக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி, இந்த வேலை இல்லாமல் அடுத்த வேலைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி உங்க லைஃப்பில் சக்ஸஸ் நோக்கி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம் சார். ஆஃப்டர் மேரேஜ் வந்து அன்பு வந்து கண்டினியூ ஆகணும். கண்டினியூ ஆச்சு அப்படின்னா அந்த மேரேஜ் லைஃப் வந்து அப்படியே தாக்கு பிடிக்கும். இவங்க புரிஞ்சுக்கணும். விருச்சிகத்தினோட பார்ட்னர்ஸ் மட்டும் விருச்சிகத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா லைஃப் நல்லா இருக்கும் சார். புரிஞ்சிக்கல அப்படின்னா அந்த லைஃப் வந்து பெருசாக சரியாக இருக்கிறது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி விருச்சிக லேடிஸ் வந்து நிறைய கஷ்டப்படுவாங்க. படிக்கவே இல்லை அப்படின்னா கூட வீட்டில் வந்து வீட்டு வேலையை செய்யறது என்ன, பிள்ளைங்களுக்கு அது பண்ணுறது இது பண்ணுறது, கைத்தொழில் செய்யறது, கைத்தொழில் செஞ்சு படிப்பே இல்லாமல் கூட கைத்தொழில் செஞ்சு பெரிய ஆளாகி நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம் இல்லைங்களா? அதில் பெரும்பாலும் விருச்சிகமாக இருக்கும். ஸோ நான் சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா எனக்கு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தடை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ். ஃபெயிலியர்ஸ்லாம் இவங்களுக்கு ரொம்ப சாதாரணம் சார். நிறைய ஃபெயிலியர்ஸ் இருக்கும் லைஃப்பில், ஃபெயிலியர்ஸ், லவ்வில் ஃபெயிலியர்ஸ், உறவுகளில் ஃபெயிலியர்ஸ், இப்படி நிறைய இருக்க தான் செய்யும் சார்.
ஸோ இவங்களுக்கு ஏற்ற அஹ், தெய்வ வழிபாடு என்ன?
முருகர் தான் சார். விருச்சிகம்னாலே செவ்வாய் ஆதிக்கம், முருகன் தான். முருகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மனோ வலிமையும் கொடுப்பான். அப்போ முருக வழிபாடு தான் இவங்களுக்கு பெஸ்ட்டு. அதே மாதிரி கிரகங்களில் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா செவ்வாய் பகவான். ஒன்றும் இல்லை சார், நம்ம எந்த முருகன் கோயில் போனாலும் இப்போல்லாம் நவகிரக சன்னதிகள்னு விற்க தானே செய்கிறாங்க. பிள்ளையார் கோயிலையும் முருகர் இருக்காங்க, நவகிரக சன்னதி இருக்காங்க. இவங்க முருகனை இன் எனி ஃபார்ம், பாலமுருகனாக இருந்தாலும் சரி, வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமானாக இருந்தாலும் சரி, முருகனோட காலை கெட்டியமாக பிடிச்சிடணும். செவ்வாய்க்கிழமை உகந்த நாள். அதே மாதிரி ட்ரெஸ் அப்படின்னா எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் உங்களுக்கு ரெட்டு வந்து செட் ஆகும். சுய ஜாதகத்தில் செவ்வாய் நல்லாவே இல்லைன்னா கூட அவங்க ரெட்டு போடலாம், பழம் செட் ஆகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சார். முருகன் காலை கெட்டியமாக பிடிச்சிடணும். முருகனை தொடர்ந்து வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்போது விருச்சிகத்துக்கு இந்த ஃபெயிலியர்ஸ் இருக்காது.
நிறைய ஃபெயிலியர்ஸ் இருக்காது, நிறைய ஃபெயிலியர்ஸ் இருக்காது. ரொம்ப ஈஸியாகவே அவங்க சக்ஸஸ் ஆயிடுவாங்க. நிறைய அனுபவப்பட்டு, நிறைய கஷ்டப்பட்டு, நொந்து நூலாகி அப்படிதான் அவங்க வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்றது இல்லை. முருக வழிபாடு அவங்க ரெகுலராக பண்ணுறாங்க. செவ்வாய்க்கிழமையை கெட்டியாக பிடிச்சிக்கிறாங்க. செவ்வாய் பகவானுக்கு தோரம்பருப்பு விளக்கு ஏற்றுறாங்க. இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னும் போது பெரிய பெருசாக நிறைய ஃபெயிலியர்ஸை சந்திக்க மாட்டாங்க. அவங்க டெஸ்டினியே டக்குன்னு ரீச் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம் சார்.
இப்போ குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க இல்லையா விருச்சிக ராசியில, அவங்களுக்கான அந்த பலன்கள் என்ன அப்படிங்கிறது இருக்குல்ல.
ம் சார், ஃபேமிலி லைஃப் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹானஸ்ட்டாக இருப்பாங்க சார். அதாவது டெடிகேட்டடான பர்சனாலிட்டிஸ், ஹானஸ்டான பர்சனாலிட்டிஸ். ஆனால் எக்ஸ்பெக்டிங் சைடும் ரொம்ப ஜாஸ்தி. மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்கும் சார். இவங்களோட ப்ராப்ளமே என்ன தெரியுங்களா? சந்திரன் நீச்சம் அப்படின்றதுனால மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்கும். ஒரு சில ஜோதிடர்கள் சொல்லுவாங்க சந்திரன் நீச்சம் விருச்சிகத்துல நல்லது தான் அப்படிம்பாங்க. இந்த கரை நல்லதுன்னு சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரி நல்லது தான் அப்படிம்பாங்க. ஆனால் பொதுவாக சந்திரன் தான் மனோகாரகன். அப்போ இவங்க இமோஷ்னலி கொஞ்சம் வீக்கு. அப்போ இப்போ இன்னைக்கு வந்து பாருங்க, ஸ்ட்ராங்காக ஒரு முடிவு எடுப்பாங்க. ஒரு வயசு புள்ள இருக்கு, ஒரு பையனை லவ் பண்ணுது, நாளைக்கு அந்த பையன் கூட ஓடியே போகணும் அப்படின்னு தெளிவாக முடிவு எடுக்கும். நாளை காலையில் அம்மா அழுறதை பார்த்து ஐயோ அந்த பையன் வேண்டாம், ஓடி போக வேண்டாம், அந்த பையன் தான் வேணும், ஆனால் ஓடி போகக்கூடாது, அம்மா அம்மாவை ப்ளீஸ் பண்ணி அம்மா காலில் விழுந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதாவது மைண்ட் வந்து மாறிட்டே இருக்கும். அதுதான் இவங்களோட பெரிய ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லலாம். நம்ம மைண்டு நம்மளுக்கு ஸ்ட்ராங் கிடையாது. நம்மளோட மென்டாஸை வச்சுக்கலாம். மென்டாஸை கேட்டு இல்லை அம்மாவை மென்டாராக வைக்கலாம், இல்லை என்ன என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு என்னன்னா யாரோ பெஸ்ட் ஃப்ரெண்டு ஸ்கூல் படிக்கும் போதே கூட வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு இந்த பிள்ளை யார் கூட பழகுச்சுன்னா அது ஏமாற்றும். காலேஜ் படிக்கும்போது ஒரு பையனை லவ் பண்ணிச்சுன்னா அந்த பையன் ஏமாற்றுவான், இன்னொரு பையனை லவ் பண்ணிச்சுன்னா அந்த பையனும் ஏமாற்றுவான். ஆக நிறைய ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடியவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ இவங்க ஒன்றும் இல்லை, நம்ம நிறைய ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடியவங்க. அதனால நம்ம எந்த முடிவு எடுத்தாலும் ஒரு முறைக்கு பத்து முறை இருபது முறை அனலைஸ் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் இவங்களுக்கு அந்த பொறுமை இருக்காது, பொறுமை இருக்காது. அதுதான் உங்களோட ட்ராபேக். சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிற மாதிரி என் மனசே எனக்கு எதிரி அப்படின்னா அது விருச்சிகத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு விதத்தில் அது நல்லது தான். எந்த அளவுக்கு அவங்க வந்து ஃபெயிலியர்ஸும் கஷ்டமும் அனுபவிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க ஷைன் ஆவாங்க சார். கண்டிப்பாக சாதிப்பாங்க அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. வழிபாடுனா முருக வழிபாடு தான் பெஸ்ட் அவங்களுக்கு எப்பயுமே, ஆல்வேஸ் அப்படின்னு சொல்லலாம்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annammal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மலச்சிக்கலுக்கு இயற்கையான தீர்வு Rajlax capsules. Contact nine six double zero four two six five double zero.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.